இன்றைய மனித வாழ்வு என்பது ஒவ்வொரு நாளையும் நகர்த்துவது ஒரு பெரிய போராட்டமாக இன்றைய சூழலியல் வாழ்வு என்பது அமைந்திருக்கிறது. காரணம், இன்றைய உலகமயமாக்கலில் நுகர்பொருட்களினுடைய தேவைகள் இன்று அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் இன்னொருவரை பார்த்து அவர் அடைந்திருக்கும் கூடிய அத்தனை வசதிகளையும் தாம் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இன்றைக்கு மனிதர்களிடையே மேலோங்கி இருக்கிறது. தன்னுடைய வருவாய் இனமறிந்து அதற்குள் செலவு செய்யாமல், சேமிப்புக்குள் எதுவும் வராமல் தன் வாழ்வை ஆடம்பரமாக்கி கொண்டு வாழ்கின்ற முறையானது இன்றைக்கு பல்கி பெருகி கொண்டிருக்கிறது. இதை வள்ளுவர் ஒரு திருக்குறள் மூலமாக விளக்குகிறார். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை என்று சொல்கிறார். ஆகாறு அளவிட்டிதாயினும் அப்படி என்றால் நம்முடைய வருவாய் என்பது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, கேடில்லை, போகாறு அகலாக்கடை என்று சொல்கிறார். வரக்கூடிய வருவாய் என்பது சிறிதளவே இருந்தாலும் கூட பரவாயில்லை, அதற்கேற்ற வாழியல் முறையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையானது பெரும் துன்ப சுழலுக்குள் சிக்கி சீரழிய வேண்டிய ஒரு கட்டாய நிலை ஏற்பட்டுவிடும். இன்றைக்கு நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய, எளிய தவணையிலே கிடைக்கக்கூடிய பொருட்களின் மூலமாக எல்லா பொருட்களையும் வாங்கி குவித்துவிட வேண்டும் என்ற ஒரு பேரவா இன்றைக்கு மனிதர்க்குள் குடிகொண்டு இருக்கின்றன. அதற்கெல்லாம் காரணம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒப்புமைப்படுத்தி பார்க்கின்ற காரணத்தினால் இந்த ஒரு பெரும் தொல்லை மனித வாழ்விலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை. நமக்கு வரக்கூடிய வருவாய் என்பது மிக மிக குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதற்கேற்ற வாழ்வியல் முறைகளை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வாழ்விலே பெரும் இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் ஆட்பட நேரிடும். போகாறு அகலாக்கடை. நாம் செலவழிப்பதை மிகவும் சுருக்கி கொண்டு நம்முடைய வாழ்வியல் வசதிக்கேற்ப, வருவாய்க்கேற்ப நம் வாழ்க்கையை வகைப்படுத்தி கொண்டோமானால் நம்மை துன்பங்கள் சூழாது என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்த ஒரு குறளிலே அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும் என்று கூறுகிறார். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை.
அதாவது தன்னிடம் உள்ள செல்வத்தை முழுமையாக அனுபவித்து அதை தீர்த்து வைத்து விட்டான் என்றால் வாழ்க்கை என்பது இருப்பது போல தெரிந்து இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு உருவாக்கிவிடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும் என்று வள்ளுவர் இன்னொரு குறளிலே சொல்கிறார். அளவறிந்து வாழுதல், நம்முடைய வருவாய் இனத்திற்கேற்ப வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்விலே அவசிய தேவைகள் என்னென்ன, உணவு தேவைகள், மருத்துவ தேவைகள், இவற்றையெல்லாம் நாம் வகைப்படுத்தி கொண்டு வாழ்கின்ற முறையிலே சிறிதளவாவது நாம் சேமிப்பு என்கிற ஒன்றை செய்யவில்லை என்றால் எதிர்காலத்திலே வரக்கூடிய பற்பல அவசிய தேவைகளுக்கு நாம் கடன் வாங்கக்கூடிய அளவிற்கு நமக்கு சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அதனால் அளவறிந்து வாழ வேண்டும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல. அந்த வாழ்க்கையானது மேற்புறத்திலே பார்ப்பவர்களுக்கு மிகவும் வசதியாக நாம் வாழ்வதைப் போல தெரியும். ஆனால் அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய நமக்கு தான் தெரியும் அந்த வாழ்க்கையில் முழுமையான நிறைவு இல்லை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். இருப்பதை போன்று ஒரு தோற்றம் அளித்து இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துவிடும். இதே அவ்வை கூட சொல்கிறார், ஆன முதல் அதிகம் செலுவானால் மானமழிந்து மதிகெட்டு போவார் என்று ஔவையாரும் நல்வழியிலே ஒரு பாடலை நமக்கு சுட்டி காட்டுகிறார். வருகின்ற வருவாய் அதிகம் இருக்கின்ற பொழுதே அதை மொத்தமாக நாம் செலவழித்து விடாமல் இந்த ஒரு வாழ்க்கை நீண்ட ஒரு வாழ்க்கை, நீண்டதொரு பயணத்தில் நாம் தொடர்ச்சியாக செல்ல வேண்டிய இருக்கின்ற காரணத்தினால் நாம் வருவாய் இனமறிந்து வருவாயை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நம் வாழ்க்கை முறையில் பல மாற்றங்களை செய்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு மனத்திப்பத்தை நாம் வளர்த்து கொண்டோமானால் வாழ்வின் வாசலில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வரவேற்று கிடந்தாலும் அவற்றை எதிர்த்து எதிர்கொள்கின்ற ஒரு ஆற்றலானது நம் மனதிற்குள்ளே இயல்பாகவே உருவாகிவிடும். அளவறிந்து வாழுகின்ற வாழ்க்கைதான் உன்னதமான வாழ்க்கை. ஆனால் இன்றைய வாழ்க்கை என்ன? அலைபேசியின் மூலமாக எளிதாக கடன் கிடைக்கின்ற வாய்ப்பு, இன்றைக்கு சிறு நிதி நிறுவனங்கள், அதாவது மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மூலமாக எளிதாக கிடைக்கின்ற கடனுக்குள்ளே உள்ளே ஆட்பட்டு நம்முடைய வருமானத்தை விட அதிகமான கடனுக்கு உள்ளாகி இன்றைக்கு எல்லா வசதிகளும் பெற வேண்டும் என்பதற்காக எளிதாக கடன் கொடுக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் இன்றைக்கு கடை விரித்து கொண்டிருக்கின்றன. அந்த கடை என்பது ஒரு சிலந்தி வலை. அந்த சிலந்தி வலைக்குள் போய் சிக்கிக் கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கான இறுதி நிலை என்பது கடைசியிலே குடும்பத்துடன் தற்கொலை, குடும்பத்துடன் மரணம் என்கின்ற செய்தி தினந்தோறும் நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கிறோம். இன்றைக்கு படிக்காத பாமரனை விட படித்த அறிவாளிகள், பல பட்டங்களை பெற்றோர்தான் இன்றைக்கு அறிவற்ற சூழ்நிலையில், அதாவது இன்றைக்கு அலைபேசியிலே ஆன்லைன் ரம்மி விளையாடி பல லட்சங்களை பல கோடிகளை இழந்து இன்றைக்கு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு மனநிலை உருவானதற்கு காரணம் பேராசை. அந்த பேராசைதான் அவர்களை இந்த உலகத்தை விட்டே வெளியே செல்லக்கூடிய அளவிற்கான சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்றால், அவற்றையெல்லாம் நாம் புறந்தள்ள வேண்டும் என்றால், நம்முடைய எண்ணத்திலே இயல்பான வாழ்க்கைக்கு நாம் வர வேண்டும். இன்னொருவருடைய வாழ்க்கையை நம்மோடு ஒப்பிட்டு பார்த்தல் கூடாது. நமக்கு என்ன வருவாய் இனம் உள்ளதோ அந்த வருவாய்க்குள் வாழ பழகி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு அவல நிலைக்கு உள்ளாகி நாம் மற்றவர்களிடம் அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையானது இருக்கும். ஆதலால் வள்ளுவன் கூறிய இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், கடனற்ற வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதனை இந்த இரு குறள்கள் மூலம் நமக்கு வள்ளுவர் விளக்கியுள்ளார். அந்த வள்ளுவர் கூறிய வாழ்க்கை முறையை நாம் வாழ்வோமானால் எவ்வித துன்பங்களும் நம் எல்லைக்குள் வராமல் பார்த்து கொண்டு அவற்றை விரட்டியடித்து ஆனந்தமான ஒரு வாழ்வை பெறலாம். அகத்தினை சுத்தமாக வைத்துக்கொண்டு புறத்தூய்மை நீரால் அமையும் என்பார்கள். அதுபோல அகத்தை அன்பினால் தூய்மை செய்து பேராசையை கொள்ளாமல் மற்றவருக்கு துன்பம் இழைக்காமல் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு திருக்குறள் வழிகாட்டுகிறது. அந்த திருக்குறளினுடைய வழி நடப்போம், நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம், அன்பான இல்லத்தை பேணுவோம், அகமகிழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.